பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
பின்னாடி வந்த கைங்கரியபரெல்லாம் அந்த கைங்கரியத்தை விடுவாளா? காலமே ஆச்சொல்லு விதுரன் வீட்டு குடிச வாயில சத்ருஞ்சியம் போன்ற யானை வந்து நிற்கிறது. அஷ்ட கன்னிகைகள் வந்துட்டா, தங்க குடங்களாம் வச்சுட்டு நிற்கிறா, பசுமாடு வந்துடுத்து, வீணை வாசிக்கிறவா வந்துட்டா, எல்லாரும் சுப்பிரபாதம் வர்றா. கடைசியில விதுரன் சின்ன குடிசை, அங்க இவ்வளவு காரியம் நடக்கிறது அப்படின்னா ஏன்னா குடிசைதான் படுத்துட்டு இருக்கிறவர் யாரு? அவ்வளவு மரியாதையோடு எழுந்து போறான், அவ்வளவு மரியாதையோடு எழுந்து போறான், ராஜ மரியாதையோட கூட. ரங்கநாதன் உறையூர் நாச்சியோட தான் படுத்திருக்கிறார். சுப்பிரபாதம் இங்கே நடக்கிறது. விகஜ பரிஜன கீர்த்தித பிரபாத கீதம் சுப்பிரசன்னோ பவே ஸ்ரீரங்கநாதான் சுப்பிரபாதம் பாட அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே கதிரவன் குணதீசை சிகரம் வந்தணைந்தாகான் காலையம் பொழுதாய். பகவான் கமல நயனம் திறந்தானா. கரகிரகீத கனகாம்பரஹா காந்தயா சகோத்காட்டித கபாட்டத்வாரே நிஜ தரிசனம் தத்வாயா. உறையூர் நாச்சியார் அப்படி கதவை திறக்க சல்னு வரார். முதல் தரிசனம். எல்லாருக்கும் இன்னைக்கு பெருமாளை பார்த்தா தினத்தை காட்டிலும் இன்னும் அழகா இருக்கு. புது கல்யாணம் தான் பண்ணிட்டு இருக்கார். எல்லாரும் பெருமாளை வரவேற்கிறார். அர்க்யம் பாத்தியம் எல்லாம் உபசாரம் பண்றார். தத்தார்க்ய பாத்திய கண்டூஷாச்சமனீயோ மணிமய முகுரம் விலோக்கியே விலோகித மதங்கஜா. எதிரில் உள்ள யானை பசு எல்லாத்தையும் பார்க்கணும். முதல் ராஜானா முதல்ல கண்ணாடி பார்க்கணும். இதெல்லாம் சுப வஸ்துக்கள், அதெல்லாம் பார்க்கிற வழக்கமா. தாமாலிங்க தயாதத்தம் மதுரம் க்ஷீரம் நிபீஜே. உறையூர் நாச்சியாரும் எழுந்து கொண்டு காலைக்கிடல் பூர்த்தியாகி பகவான் ஒரு இடத்துல உட்கார வச்சு பகவானுக்கு காலமே சமர்ப்பிக்க வேண்டிய மதுரமான க்ஷீரம் முதலிதானே காலமே செய்ய வேண்டிய உபசாரங்களை செய்ய பகவான் அதெல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு கோயிலுக்கு புறப்படணும். தாயார் கண்ணீர் விடுறா. உறையூர் நாச்சியார் அடிக்கடி வரேன், வருத்தப்படாதே என்று சமாதானம் பண்ணி, பிரபு எப்பேற்பட்ட பிரபு உங்க பக்கத்துல படுத்துட்டு எனக்கும் தூக்கம் வந்துதானா? அது என்னுடைய வல்வினை தானே சொல்லணும். வல்வினையேன் துயில் கொண்டவாரே ஏகே இச்சை இரவிடையே மத்து என்னை இன்னணை மேல் இட்டகன்றே.
அப்படியே அணுக்கொலையாம மொள்ள என்ன அதே இனிய சயனத்துல என்னை விட்டு எழுந்துட்டு போனேன். இச்சை இரவும் ஓர் பிச்சை நாள், 2 நாள் 3வது நாள் வராரா. எங்கு போய் வந்தீர்னு எனக்கு தெரியும். ஏன்னா இங்க கிடக்கிற சாமான்கள்லாம் எது எது போயிருக்கு, ஏன் போயிருக்குன்னு பார்த்தாலே தெரியாதா? எங்கேயாவது யாரையாவது யுத்தத்துக்கு போகணுமானா சக்கரத்தை எடுத்துன்னு ஓடுவேன். ஆனால் இந்த சாமான்கள் ஏதோ ஸ்திரீதனங்கள் பொழுது போக்குறதுக்கு நீ வெளியில போயிட்டா நாங்களாம் அம்மா நாடிண்டு பந்து விளையாடுண்டு பல்லாங்குழி ஆடின்னு இருப்போம். இதை போய் மூட்டை கட்டின்னு தூக்கினேனா இது உபயோகப்படுற இடத்துக்கு தானே போயிருப்பீர். ஏற்றுக்கு நீ என் மருங்கில் வந்தாய். சரி போனது போகட்டும், திரும்பி அங்கே இங்க வருவானேங்கிற பொழுது விடிஞ்சு இங்க வருவானே அங்கேருந்து. உங்க மேல எனக்கு கோபம் இல்லை, பொழுது விடிஞ்சு போக விட்டாலே அவ்வளவுதான் நான் நினைக்கிறேன். நீ பொழுது விடிஞ்சுதான் அங்க போன அனுப்பிச்சா இல்லையா, எங்கிட்ட எவ்வளவு இறக்கம் அவளுக்கு இருக்கும். மருங்கில் வந்தாய் எம்பெருமான் எழுந்தருளேன்னு இங்க கூப்பிடல, எழுந்தருளே. பெரிய கோவில் இருக்கு, கோவில் பெரிய கோவில், எங்க வேணாலும் நீங்க போகலாம். எழுந்தருளே. பரியங்கே மாம் விசிருஜ்யாசே பவான் குத்திரகதோ நிஷி பிரேம தர்மம் நஜானாசி பிராணவல்லப கேசவா. பகவான் சொல்றார், போனே இங்க வந்து பொம்மநாட்டிகள் எங்கேயாவது போனாவனா புருஷால் கேட்க, எங்கடி போனே அப்படின்னு கேட்க. புருஷால் போறவாள வந்து பொம்மநாட்டி எங்க போனேன்னு கேட்கவே கூடாது. ஏன்னா எங்க வேணாலும் போவா, 1000 காரியம் இருக்கும், சொல்லிட்டு சொல்லிட்டு போக முடியுமா? பகூனி சந்தி காரியாணி லோகக்ஷேம வகசியமே. எவ்வளவு காரியம் நான் எவ்வளவு தொல்லையில மாட்டிருக்கேன், எவ்வளவு காரியங்களை சரி இங்க ஓடுறேன் அங்க ஓடுறேன், எத்தனை பேருக்கு ஜவாப் சொல்றேன், இதெல்லாம் உனக்கு தெரியுமா? உங்ககிட்ட பாராயணம் பண்ண வேண்டிய அவசியம் உண்டா? இதஸ்தத சஞ்சராமி விசிராந்தி ரகித பிரியே. ஓய்வு இல்லாம நான் அலையிறது உனக்கு தெரியலையா? நான் எவ்வளவோ இடத்துக்கு போறேன், அதுக்காக நான் கோவிச்சுக்கிறேன். நான் என்ன நேற்றுக்கு போய் இந்த அருமையான மோதிரத்தை கட்டி போகிட்டு வந்தீர், எங்கன்னு கேட்டா ஆத்தங்கரையில விழுந்து கொடுத்துங்கிறீர், மறுபடியும் இருக்கிற மோதிரத்தெல்லாம் அள்ளின்னு போறீர் எங்க அந்த ஒரு மோதிரம் கொடுத்தது போறாதா? கராங்குலியம் தே சுவாமின் கஸ்யை தத்தம் வத பிரபோகோ காமயே கஞ்சதாம் திரஷ்டும் காந்தான் தே கமலேக்ஷணா. எனக்கு வருத்தம் இல்லை, அந்த மோதிரத்தை உங்க கையிலேருந்து உள்ள மோதிரத்தை நைசா வாங்கி போட்டு இருக்காளே அவளை அழைச்சிட்டு வரத்துக்கு என்ன? நான் ஆரத்தி எடுத்து அழைப்பேன் இல்லையா? நான் எடுத்து அழைப்பேன் இல்லையா? நான் இல்லைன்னா கோபிச்சுக்க போறேனா? நீ அனாவசியமா வம்பு பண்ற, உன்னை தவிர வேற யாரும் எனக்கு தெரியவே தெரியாது. காமினீம் நைவ ஜானாமி காமாட்சி த்வாம் வினா பிரியே கராங்குலீயகம் தத்ர காவேரியாங்கலிதம் ஸ்வயம். வாஸ்தவமா மோதிரம் கட்டுப்பட்டு காவேரி தான் கட்டுப்பட்டு எல்லாரையும் கேட்டு பாரு, நேற்று சல்லடை போட்டு செழிச்சுன்னு கிடந்தா ஒருத்தருக்கும் கிடைக்கல. ஆமா எப்படி கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? நிஜமா நழுவி இருந்தா நிச்சயம் கிடைச்சிருக்கும். கிமர்த்தம் ஸ்திரீதனம் சரம் அது போகட்டும், இருக்கிற சாமலம் அம்மானை யாருக்கு உபயோகம்? பல்லாங்குழி சோழி யாருக்கு உபயோகம்? இல்ல என் பட்டுப்புடவை ஒண்ணு வச்சிருந்தேன் அதை காணல, என்னுடைய வைர நெக்லஸ் காணல, இதெல்லாம் எடுத்து எங்க போனேன்? கஸ்யை தத்தம் வத சுவாமின் கோபோ மே நகி சேதசி. எனக்கு கோபமே கிடையாது. எங்க கொண்டு இதெல்லாம் கொடுத்தேன்னு தான் கேட்கிறேன் நான். ஸ்ரீதனம் நைவ ஜானாமி, அந்த ரத்தனம் காணும் இந்த ரத்தனம் காணும்னு சொல்லாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ரத்தனம் நீதா. பெருமாள் சரியா பேச முடியுமா? பேசுறார். ஸ்ரீரத்னம் பாம்பினா பிரியே கிரியாமாயாம் விசிருஜ்யத்வம் திரிலோக்கியாம் கிம் பலம் மமே. பிராட்டி சொல்றாள், அலசம் தவ நேத்ராப்ஜம் அம்புஜாயதலோச்சனா. இப்படி போய் கண் முழிக்கிறாளே உடம்புக்காகமா. கண்ணு சிறு சிறு சிறுங்கிறது செவந்திருக்கு. ராத்திரி பூரா நீங்க தூங்கலேன்னு தெரியாது. ஆமா தூங்கல, ஏதோ காரியார்த்தமா நான் போயிட்டேனே தவிர ராத்திரி பூரா உன்னை விட்டுட்டு போயிட்டோமே, உன்னை விட்டுட்டு போயிட்டோமே, உன்னை விட்டுட்டு போயிட்டோமே, ராத்திரி பூரா நான் பட்ட வேதனை எனக்கு தெரியும். அபலே கிம் ந ஜானாசி தவைவ விரகாதகம் காமினீம் சாந்தய சுவாமின்னே. சரி, என்ன போலதானே அவளுக்கு இருக்கும்னு நான் நினைச்சு பார்க்க. இப்ப ராத்திரி என்னை விட்டுட்டு போயிட்டு பகல்ல அவளை விட்டுட்டு வந்துட்டேன். விரகத்துக்கு வந்து ராத்திரி தான் பகல் தாங்கிறது கிடையாது. நான் இப்ப எப்படி துடிக்கிறோமோ இத்தனை நேரம் அவ துடிப்பா இல்லையா? அதனால நிசுலாபுரிக்கே போயிட்டு வாங்க. நிசுலாபுரின்னு எனக்கு சொரையர்னு தெரிஞ்சு வச்சுருக்கா போல இருக்க, தெரிஞ்சு வச்சிருக்கா போல இருக்கே. இது பாம்பினா தயிதாமன்யாம், உன்னை தவிர எனக்கு வேற யாருமே தெரியாது. பிரதிஜை வேணா பண்றேன். சத்தியம் சத்தியம் நவேத்யகம் தேவா சர்வேபி சாட்சினா. அது வேற, எல்லா தெய்வங்கள் மேல சாட்சியாக நான் சத்தியம் பண்றேன் அப்படிங்கிறார். பிராட்டி சொல்றாள், தெய்வங்களான உமக்கு அரண்டுன்னு கிடக்க. பேஷாஸ்மாத்வா தப்பவதே பேஷோதேதி சூரியஹான்னு. சாமானிய மனுஷன் தெய்வ சாட்சியான்னா வாஸ்தவமான மனுஷனை தெய்வம் கேட்கும். உங்களை கேட்கறதுக்கு ஒரு தெய்வம் உண்டா? எந்த தெய்வத்திட்ட போய் நான் வாழ்த்திப்பேன்? அப்பேற்பட்ட தெய்வம் நீங்க, நீங்க தெய்வம் தான் சாட்சின்னு சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னா. சரி, அது போகட்டும். பாம்பு வாயில கைவிடுறேனா, புஜங்கவதனேகஸ்தம் நிட்சிப்ப பிரவதாமியகம். அந்த காலத்துல பிரதிஜைலாம் அப்படி பண்ணுவாளாம். பாம்பு வாயில கைவிடுவாளாம், கொதிக்கிற இரும்ப கையால புடிச்சுண்டு சபதம் பண்ணுவாளாம். அப்படிலாம் பண்ணுவாளாம் அந்த காலத்துல. சீருகின்ற பாம்பு வாயில கைவிடுறேங்கிறார். புஜங்க வதனேகஸ்தம், கைவிட்டு சொல்றேன், உன்னை தவிர எனக்கு வேற யாரும் தெரியாது அப்படின்னு. பிராட்டி சொல்றாள், ஆமா, 1000 தலை உடைய பெரிய பாம்புல படுத்துட்டு இருக்கிறவருக்கு ஒரு பாம்பு வாயில கைவிடுறது பெரிய காரியம் வாங்குறார். புஜங்க வதனே சுவாமின் புஜங்க சயனச, தினம் படுத்துட்டு இருக்கிறதே பாம்புல தானே. பாம்பு கண்டு உங்களுக்கு பயமா? சரி, காய்ச்சின இரும்பு கையில பிடிக்கிறேன், பிடிச்சுன்னு சபதம் பண்றேன். அதை விட கோட்டி சூரிய பிரகாசமான சக்கரத்தை கையில போதும் பிடிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இரும்பு காய்ச்சி கையில பிடிக்கிறது பெரிய காரியமா? எதுக்கும் பிராட்டி பதில் சொல்ல கடைசி. சரி, நான் பிரதிஜை பண்றதையும் நம்ப மாட்டேங்கிறேன், சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறேன், நான் அபராதி தான், இப்ப என்ன பண்ண போறேன்? அப்படி வாங்கோ வழிக்கு.
அபராதம் சமஸ்வேமம் அபலே கமலாலயே ஆனீயமாம் க்ஷிப்ரம் அந்தச்சார ஆராதய வரானநேகே. உனக்கு பிறந்த நாளாச்சே, நான் வந்திருக்கேன். அபராதம் அபராதம் தான், ஆனா அதை பொருட்படுத்தாம என்னை அழைச்சு நீ பூஜை பண்ணு அப்படின்னு சொன்னதும் அந்த சமயத்துல தாயாருக்கு தகப்பனார், மகாலட்சுமிக்கு தகப்பனாரான சாட்சாத் பிருகு மகர்ஷியே வரா. புத்ரீம் பிதேவ பரிசாந்த்வன பூர்வமூச்சே சமாதானம் பண்ணி சொல்றார். தாதஸ்யமே நியமனார் கிரகமேகி ராஜன்னு ஸ்ரீபி கதாபி பதி கர்ஹணமேததேவம். புருஷால் எப்பொழுதும் இப்படிதான் நடந்துப்பா, அவளை வந்து ஸ்திரீகளை அவமதிச்சு பேசக்கூடாதும்மா, நாம் தான் வினயமா நடந்துக்கணும். ஆகினாலே நீ முரண்டு பண்ணினே, நீ வந்து பிடிச்சு தள்ளி விட்டே வாசலைங்கிற கதை வரக்கூடாது. உள்ள அழைச்சு அவளை கௌரவிக்கிறதான் ஸ்திரீகளுக்கு லட்சணம் அப்படின்னு சொன்னதும் உடனே பெருமாள் உங்க மேல தப்பு இல்லே வாங்கணும்னு சொல்லல, தப்பு இருந்தாலும் பரவாயில்லே வாங்கணும்னு சொல்லல, உங்களை எப்படி இருந்தாலும் விட முடியாது நான் வாங்கணும்னு சொல்லல. ஆனா சொல்றாரு, எங்க அப்பா சொல்லிட்டார், கிந்தாமன்னித வைதேகா அப்படிங்கிறா இல்லையா, எங்க அப்பா சொல்லிட்டார் வாங்கோ அப்படின்னு அழைக்கிறார். எப்படியாவது உள்ள விட்டாலே நினைச்சிருந்தார். ஆனீய சாசனவரே வினிவேசிய பக்தியா சக்கரே சமர்ச்சனமகோ ஸ்வசகீ ஜனைச்சேகே. எப்போதுமே ஒரு கலகம் இருந்துட்டு அப்புறம் கூடினால் இருக்கே அந்த சேர்த்தி ரொம்ப அழகா இருக்கு. அதனால பிராட்டியும் பெருமாளும் அவ்வளவு சந்தோஷமா பழகினார். நம்மளை வாசல் நிற்க வச்சாளா வச்சாளேங்கிறதையும் பெருமாள் விட்டுட்டார், விட்டுட்டு இவர் போனாரேங்கிறதையும் விட்டுட்டார். ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, சகஜம் இது மாதிரி சில தாபங்கள் வந்துதானா அதை வந்து வேஷமா ஆக்கிவிடக்கூடாது, அதை தள்ளி விட்டு அப்புறம் சந்தோஷமா பழகணும் அப்படிங்கிறத காட்டுறாள்னு அர்த்தம். பிராட்டியும் பெருமாளும் பங்குனித்தரத்து அன்னைக்கு ஒரே ஆசனத்துல எழுந்தருளி விட்டா அப்போ திருமஞ்சனம். எப்போதும் பஞ்சபர்வாவில பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடக்கும், அதுதான் பார்ப்போம். சில தினங்கள்லே பிராட்டிக்கு திருமஞ்சனம் நடக்கும், அதுதான் பார்ப்போம். பெருமாளையை சேர்த்து பிராட்டியோட திருமஞ்சனம் அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வம், கிடைக்கவே கிடைக்காது. பங்குனி உத்தரத்துலதான் அது கிடைக்கும். அக்ரே பர்த்துகு சரசிஜமயே பத்மபீடே நிஷண்ணா அம்போராசைர் அதிகிருத சுதா சம்பலவாதுத்திதான் துவாம் புஷ்பாசாரஸ்தகித புவனை புஷ்கராவர்த்தகாப்யைஹி கிளிப்தாரம்பா கனக கலிசைஹி அபியசிஞ்சன் கஜேந்திராஹ. அன்றைய தினத்தை வர்ணிக்கிறார் வேதாந்த தேசிகர். அக்ரே பர்த்துகு முக்கியம் இங்க. அக்ரே பர்த்துகு சரசிஜமயே பத்மபீடே, பரம சொகுசு ரங்கநாதனுடைய திருமேனியே, அதனால அப்படி ஒரு திருமஞ்சனம் சொகுசா பண்றாருங்கிறார். அந்த ரங்கநாதன் பார்த்து பெரிய பிராட்டியாருடைய திருமேனி சுகுமாரமானதுன்னு நினைப்பாளானா அப்போ பிராட்டியினுடைய திருமேனி எப்படி இருக்கும்? அன்னைக்கு ரங்கநாதனுடைய வெள்ளையான பட்டதான் தாயார் உடுத்தின்றிருப்போம் அன்னைக்கு திருமஞ்சனத்தை அன்னைக்கு. அவளுடைய சம்பக புஷ்பம் போன்ற திருமேனிக்கு அந்த வெண்பட்டு தனியான ஒரு சோபையை கொடுக்கும். கண்ணபிரான் ஜலக்கிரீடை பண்ணிட்டு வரும்பொழுது கண்ணபிரான வர்ணிக்கிறார் கோபால விம்சத்தில. ஜலக்கிரீடை பண்ணிட்டு வரும்பொழுது எப்படி இருந்ததாம், அந்த ஈரமான வஸ்திரங்கள் அவருடைய திருத்தொடைகள்ல கில்லு கில்லு கில்லா ஒட்டி கொண்டு அந்த சுந்தர் அழகர் இருக்கிறாளே, திருமாலிருஞ்சோல அழகருக்கு மேல கட்டுகின்ற அந்த பொன்னாடே உள்ள இருக்கக்கூடிய அந்த கடித்தளத்தினுடைய காந்தி வெளியில அடிக்குமா, அது போல இருந்துதான் கண்ணபிரானுடைய திருத்தொடை அப்படின்னு வர்ணிக்கிறார் இல்லையா. அப்படி திருமஞ்சனம் ஆட்டும் பொழுது பிராட்டியில மேல இருந்த இந்த பட்டெல்லாம் தோல் அப்படியே ஒட்டினிடும். அந்த சுணுங்கி ஒட்டின்னு இருக்கும் பொழுது அந்த திருமேனியினுடைய ஒரு அழகு பெருமாளுக்கு பார்க்கணும் போல இருக்கும். கூட்டமா எல்லாரும் உட்கார்ந்து இருப்பா, அதனால பார்க்கவும் முடியாது, அப்படியே வெறப்பானு எல்லாரையும் தான் பார்த்துட்டு இருக்கணும். பீராம அர்ச்சகாலம் என்ன பண்ணுவா, வேணும்னு அன்னைக்கு பிராட்டி மேலேயே தான் திருமஞ்சனம் பண்ணுவா. பெருமாளுக்கு எப்போதுமே சம்பிரதாயமா ஒரு சொம்பு விடுவா. பத்ர அக்ரே பர்த்துகு. பெருமாளும் பிராட்டி வந்துட்டா அப்புறம் பிராட்டிக்கு தான் பிராதானியம் இருக்கும், பெருமாளுக்கு பிராதானியம் இருக்காது. இங்க ரங்கநாதன் இவ்வளவு கூத்து அடிக்கிறாரு இல்லையா. இங்க இதே ரங்கநாதன் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கார், ரங்கமன்னார்னு பேர். அங்க போய் பாருங்க, ஆண்டாளுக்கு படுற பாடு. நம்ம ரங்கநாதன் அங்க போய் பார்த்தா பாவமா இருக்கும். ஏன் அப்படின்னா அவளுக்கு பிறந்தான் இந்த மாப்பிள்ளை பிறந்தாத்துக்கு ஏதோ உறையூருக்கு வருஷத்துக்கு ஒரு தரம் வர்றது மாதிரி வந்துட்டு போனா வேணா இந்த மாப்பிள்ளைக்கு மரியாதை இருக்குமே தவிர, அவள் வேட்டாத்தோட இந்த மாப்பிள்ளை போயாச்சுன்னா அப்புறம் அந்த பொண்ணு தான் வீசிட்டு போயின்றப்போ இந்த மாப்பிள்ளை கூட கூட போ. ஸ்ரீவில்லி.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.